பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். என் அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக என்று கூறிக்கொண்டு இப்பொழுது ஒரு இறை வசனம், இறை துவா. இறை இந்த சூரத்துல் பக்கராவிலே கடைசி வசனம் இரண்டு எண் எண்பத்தி இருநூத்தி எண்பத்தி ஆறாவதிலே வரும் ஒரு துவா. இந்த துவாவிலே இந்த துவா மிக முக்கியமானது. இது இரு இருநூத்தி எண்பத்தி அஞ்சு எண்பத்தி எண்பத்தி ஆறு இரண்டு வசனங்களையும் முக்கியமாக நாம் மனப்பாடம் செய்து வைத்துக்கொண்டு இரவில் படுக்கும் முன் ஓதுவது நல்லது. குடும்பம் யாவர் வீட்டில் இதை ஓதப்படுகிறோம், முக்கியமாக சூரத்துல் பகராவே ஓதினால் சைத்தானிலிருந்து நாம் பாதுகா பாதுகாக்கப்படுவோம். அதே போல் இதை இரவில் ஓதும்போது இதை இதை ஓதி விட்டு நீங்கள் தூ நீங்கள் உறக்கம் உறங்கச் சென்றால் நமக்கு சைத்தானின் தீங்கிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும், எல்லா வித நற்பலனும் நமக்கு ஏற்படும். எனவே இதை பற்றி ஏற்கனவே நான் காணொலியில் பகிர்ந்திருக்கிறேன். மேலும் இந்த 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 துவாவை நீங்கள் ஒவ்வொரு தொழுகையிலும் கேட்க வேண்டும், அதன் பொருளையும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த பெரிய துவாவை நான் உங்களுக்கு இங்கே பகிர்கிறேன். இந்த நேரம் கிடைத்து பொதுவாக மெதுவாக தொழும் பொழுது, வீட்டிலே அல்லது நஃபில் தொழும்போதோ இல்லை வேறு எந்த தொழுகை தொழும்போதோ நேரம் கிடைக்கும் என்ற நேரத்தில் இந்த பெரிய துவாவை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அவ அப்போது கேட்கும் ஒவ்வொரு நேரத்திலும் இந்த பொருளும் உங்கள் மனதில் இருக்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த பொருளை உள்வாங்கிக் கொள்ளுங்கள் என்று கூறுகிறேன். மேலும் சிறு சிறு துவாக்களும் நான் அவ்வப்பொழுது கூறுவேன். அவைகளை மிகவும் நீங்கள் முக்கியமாக வெளியே செல்ல வேண்டும் என்றால் தொழுது விட்டு செல்ல வேண்டும். அத்தகைய சிறு சுறா அதிலும் மிகப்பெரிய பொ பொருள் இருக்கும். அந்த சிறு சுவா துவாக்களை நீங்கள் ஓதிவிட்டு செல்லலாம். இன்று இந்த பக்கராவிலே கடைசி வசனம் என்ன கூறுகிறது, அந்த துவா என்ன என்பதை நாம் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இங்கே ரப்பனா லா துவாஹித்னா இன் நசீனா அவ் அஹ்தானா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லசீன மின் கப்லி ரப்பனா வலா துஹம்மில்னா மாலா தா தாக்கது லனா பிஹி வக்ஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அந்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரின் என்று இந்த துவா. இதன் பொருளை அவசியம் நீங்கள் உண உள்வாங்கிக் கொண்டு மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். இந்த துவா கேட்கும் போதெல்லாம் இதுதான் இதன் பொருள் என்பதை நீங்கள் நினைவில் நிறுத்திக் கொள்ளுங்கள். எங்கள் ரப்பே, நாங்கள் மறந்து குற்றம் செய்து விட்டாலும் அல்லது நாங்கள் தவறு செய்து விட்டாலும் எங்களை நீ குற்றம் பிடித்து விடாதே. எங்கள் ரஹ்மானே, எங்களுக்கு முன்னிருந்தவர்கள் மீது நீ பலுவை சுமத்தியது போன்று எங்களின் மீது பலுவை சுமத்தி விடாதே.
எங்கள் ரஹ்மானே, எங்களுக்கு எது சக்தி இல்லையோ அதனையும் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்களை விட்டும் எங்கள் பாவங்களை அழித்து விடுவாயாக, எங்களை மன்னித்து விடுவாயாக, எங்களுக்கு அருள் புரிவாயாக. நீயே எங்கள் எஜமானன். எனவே காஃபிரான கூட்டத்தினருக்கு எதிராக எங்களுக்கு நீ உதவி செய்தருள்வாயாக என்பதாகும். இந்த பொருள்தான் மிகவும் முக்கியம். இந்த பொருள் உணர்ந்த பின் இது போன்ற துவாக்களை இந்த காலகட்டத்தில் இது கேட்க வேண்டிய துவா. நிச்சயம் நீங்கள் ஒவ்வொரு தொழுகையிலும் கேளுங்கள். உங்கள் குடும்பத்தினருக்கும் கற்றுக்கொடுங்கள். உங்கள் மனைவி மக்கள் மற்றும் உற்றார் உறவினரிடம் பகிர் பகிர்ந்து இந்த துவாவின் பெருமையை, இதனுடைய மகிமையை நீங்கள் எடுத்து கூறுங்கள். அது அதுபோல் அதுபோல் நீங்கள் நிதானமாக தொழும்போது, நஃபில் தொழும்போதெல்லாம் இந்த இந்த பெரிய துவாவை பயன்படுத்தி நிறைய அல்லாஹ்விடம் கேளுங்கள். இன்னும் பின்னாளில் இன்னும் நிறைய துவாக்களை நான் பகிரலாம் என்று இருக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அவைகளையும் நீங்கள் அவ்வாறே செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிற வாஹர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.